எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து Costco shopping வீடியோவாக தான் இருக்க போகுது. Costco அப்படிங்கிறது இங்கே அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஹோல்சேல் கடை. இந்த கடை எப்பயுமே க்ரௌடாக தான் இருக்கும். அதுவும் வீக்கெண்டில் சொல்லவே வேணாம். கார் பார்க்கிங் பக்கத்தில் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு கூட்டமாக தான் இருக்கும். இந்த கடைக்குள்ளே போய் ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக மெம்பர்ஷிப் கார்டு தேவை. மெம்பர்ஷிப் கார்டு இருந்தால் மட்டும்தான் நம்மளை உள்ளேயே விடுவாங்க. இங்கே சீசனுக்கு ஏற்ற மாதிரி பொருட்களெல்லாம் மாற்றி மாற்றி வைப்பாங்க. இப்போ வின்டர் டைம்னா வின்டருக்கு ஏற்ற மாதிரியான பொருட்களெல்லாம் இருக்கும். அதே மாதிரி சம்மர் டைமில் சம்மருக்கு ஏற்ற மாதிரியான திங்ஸ் எல்லாம் இருக்கும். எல்லா காஸ்கோலையும் இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டத்தை மட்டும் ஃபஸ்ட்டு என்ட்ரான உடனே வச்சிடுறாங்க. இவங்ககிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதே நேரத்தில் ப்ரைஸும் கம்மியாக கிடைக்கும். இந்த கடையில் வந்து நிறைய பிராண்ட்ஸ்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. செலக்டிவாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கிற சம் பிராண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும். Costco ல வாங்குகிற பொருட்கள் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அது மாதிரி இவங்கக்கிட்ட ரிட்டன் பாலிசியும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரு பொருள் வாங்கிட்டு அந்த பொருள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நமக்கு பிடிக்கல அப்படின்னா ஈஸியாக இவங்ககிட்ட ரிட்டன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த Costco போகும்போதும் Costcoக்கு கிளம்பும்போது மில்க்கு, எக்கு, ப்ரெட்டு அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு போட்டு தான் கிளம்புறது. ஆனால் வரும்போது கார்ட்டு எப்படியாவது ஃபில் ஆயிடுது. ஒரு ஹோல்சேல் மார்க்கெட்டாக, ஸோ எந்த ஒரு பொருள் வாங்கினாலுமே ரொம்ப பல்காக வாங்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு கீரை வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கீரை வந்து ஒரு 2-3 நாளைக்கு சமைக்கிற அளவுக்கு ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ப்ரைஸ் வந்து ஓகேவாக இருக்கும். இதே இது வெளியில் வாங்கும்போது குவான்டிட்டி கம்மியாக இருக்கும், ப்ரைஸும் அதிகமாக இருக்கும். இப்போ நான் நிற்கிற இந்த ரூம் வந்து நல்ல குளிராக இருக்கும். இது ஒரு பெரிய ஃப்ரிட்ஜு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்குள்ளே வந்து எக்கு, பால் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன மாதிரியான ஐட்டங்கள்லாம் வைக்கணுமோ அது எல்லாமே இந்த ரூமில் இருக்கும். இப்போது நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இருக்க இந்த Costcoல இன்னும் நிறைய இந்தியன் க்ரோசரிஸ் பொருட்களெல்லாம் விற்க ஆரம்பிக்கலை. ஆனால் பக்கத்து ஊர்களில் இருக்க Costcoலெல்லாம் இந்தியன் க்ரோசரிஸ் நிறைய விற்கிறாங்க. இப்போது வின்டர் சீசனுங்கிறதுனால வின்டருக்கு தேவையான பொருட்களெல்லாம் இப்போ Costcoல சேலில் இருக்குது. சாக்ஸு, க்ளவுஸு, தெர்மல் வியர் இதெல்லாம் இருக்குது. இந்த தெர்மல் வியர் வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்குள்ளே போடும்போது நமக்கு குளிர் கொஞ்சம் கம்மியாக ஃபீல் ஆகும். வின்டர் டைமில் பூட்டின வீட்டை திறக்கிறதே கிடையாது. ஸோ வீட்டுக்குள்ளே இருக்கிற ஏரை ப்யூரிஃபை பண்ணுறதுக்காக நாம் இந்த ஏர் ப்யூரிஃபையரை வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வின்டர் டைமில் ஹீட்டர் போட்டே தான் வச்சுருப்போமா, அதனால் நிறைய பேருக்கு மூக்கிலேருந்து ரத்தம்லாம் வர ஆரம்பிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த ஹியூமிடிஃபையர். இது வந்து காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணுறதுனால நோஸ் ட்ரை ஆகிறத அவாய்ட் பண்ணலாம். ஹீட்டரை போட்டால் சேர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு டெம்பரேச்சரை கம்மி பண்ணோம் அப்படின்னா குளிர ஆரம்பிச்சிருது. ஒருத்தருக்கு ஹீட்ரு போடக்கூடாது, ஒருத்தருக்கு ஹீட்ரு வேணும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த ஹீட்டர்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கடைக்கு வரும்போது என்னதான் லிஸ்ட்டு போட்டு வந்தாலும் இந்த கடைக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம லிஸ்ட்டு போட்டதையே மறந்துடுவோம். நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருப்பாங்களா, ஸோ இதை பார்க்கும்போது சரி நம்ம இந்த பொருளை வாங்கிக்கிறலாம், வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருது. இந்த கடைக்கு வர்றவங்க கார்ட் எல்லாமே ஃபில் ஆகி தான் இருக்கும். அப்படி ஒன்றுமே வாங்கலைனாலும் மினிமமே வந்து $100 மேலே தான் இருக்கும். வீக் டேஸ்னாலும் சரி வீக்கெண்டுனாலும் சரி இந்த கடை நல்ல க்ரௌடாக தான் இருக்கும். இதோட குவாலிட்டி நல்லா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எல்லாருமே இந்த கடைக்கு வர்றது உண்டு. இந்த கடைக்குள்ளே மட்டும் ஷாப்பிங் அப்படின்னு வந்துட்டோன்னா மினிமம் 2 ஹவர்ஸாவது ஆகும்.
இந்த கடையில் வெங்காயம் தக்காளியிலேருந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். Costco ஸ்டோரை ஒரே வீடியோவில் காட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது அவ்வளோ பெரிய ஸ்டோரு. இதை ஃபுல்லாக காட்டணும் அப்படின்னா அது ஒரு லாங் வீடியோவாக போயிடும். இந்த ஏரியா ஃபுல்லாமே கிச்சனுக்கு தேவையான ஐட்டங்கள் இருக்கும். ஸ்பைஸ் ரேக்கு $10 ஆஃபர் போட்டு 19.99 போட்டிருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் மாதிரி ஒரு சிம்பிள் போட்டிருக்காங்களா? இந்த மாதிரி சிம்பிள் போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த பொருள் இனிமேல் கிடைக்காது, இப்போ உனக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி இந்த ப்ரைஸுக்கெலாம் வந்து ஒரு சீக்ரெட் கோடு இருக்காமா. அதாவது 0.97 முடிஞ்சிச்சுன்னா அது கிளியரன்ஸு, அது மாதிரி 99 இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரெகுலர் ப்ரைஸு, அதே மாதிரி 0.88 600 அப்படின்னு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது லாஸ்ட் சான்ஸ் ஃபார் டீலு அப்படின்னு அர்த்தமா. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச டாய்ஸ் செக்ஷனில் இருக்கும். எப்போ Costco வந்தாலும் என் பசங்க ஒரு விசிட் அடிக்காமல் வர மாட்டாங்க. இங்கே இருக்கிற டாய்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எலக்ட்ரிக் டெஸ்லா காராக. இது பார்க்குறதுக்கு ரியலாக அப்படியே டெஸ்லா கார் மாதிரியே இருந்துச்சு. இந்த செக்ஷன் ஃபுல்லாமே லாண்ட்ரி டிடர்ஜென்ட்டும் ஃபேப்ரிக் சாஃப்ட்னரும் இருக்கும். இதுவுமே பல்காக தான் கிடைக்கும். இருந்தாலும் பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கிறதுனால இதை வாங்கி வச்சுக்கிட்டோன்னா 6 மாதத்துக்கு மேலே வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். வீடு ஃபுல்லாக நல்லா மணக்கணும்னா இந்த அரோமா டிஃப்யூசரை யூஸ் பண்ணுங்கள். $100 போட்டிருந்தாங்க. இதை வாங்கி கொடு அப்படின்னதுக்கு என் வீட்டுக்காரர் 2 பத்துக்குச்சியை பொருத்தி வை சரியாக போயிருன்னு சொல்லிட்டாரு. இங்கே நிறைய ஃப்ரோசன் ஃபுட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம டேஸ்ட்டு பார்க்குறதுக்காக அப்பப்போ வந்து இங்கே சாம்பிள் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் வாங்கி டேஸ்ட் பண்ணலாம். இந்த Costco shopping மட்டும் மந்த்லி ஒன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொரு டைமும் பிளான் பண்ணுறது. ஆனால் பால் இல்லை, இல்லை பெட்ரோல் இல்லை அப்படின்னு சொல்லியே Costcoக்கு வந்துடுறது. இந்த Costco ஹோல்சேலுக்கு ஆப்போசிட்லேயே Costcoவோட கேஸ் ஸ்டேஷன் இருக்குது. இந்த கேஸ் வந்து மற்ற இடத்துல கிடைக்கிறத விட கம்மியாக இருக்கிறதுனால இங்கே நிறைய க்ரௌடாகவே இருக்கும். இன்றைக்கி Costco ஷாப்பிங்கில் நான் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி பால், ப்ரெட்டு, எக்கு இதுதான் வாங்கணும்னு பிளான் பண்ணி போனது. பட் ஆனால் வாங்கினது என்னவோ இந்த மாதிரி தான். இங்கே ஸ்நாக்ஸ் வாங்கினோம் அப்படின்னா இந்த பசங்களுக்கு போர் அடிச்சு போயிடுது. ஏன்னா ஒரே ஸ்நாக்கை பல்காக வாங்குறதுனால 2 ஸ்நாக்ஸ் அப்படின்னு முடிச்சுட்டு வந்துடுறோமா. ஸோ அதையே ரிப்பீட்டடாக கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப போர் அடிச்சு போயிடுது. அதனால் மோஸ்ட்லி Costco ஸ்நாக்ஸ் வேண்டாம் அப்படின்னு பசங்க சொல்லுவாங்க. பாஸ்தா சாஸ்லாம் வந்து நான் மோஸ்ட்லி வீட்டில் தான் ரெடி பண்ணுவேன். ஆனால் ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்கன்னா, இங்கே இருக்கிற பாஸ்தா சாஸ் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்களா. எனக்கு இன்றைக்கி அது லிஸ்ட்லேயே இல்லை வாங்குறதுல, இருந்தாலும் சரி வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தாச்சு. பசங்களுக்காக வாங்கினா மல்டி விட்டமின் கம்மி. இதுக்குள்ளே வந்து ஆரஞ்சு அண்ட் ரெட்டில் வந்து கம்மிஸ் இருக்குது. நம்ம எப்படி தான் பார்த்து பார்த்து ஃபுட்டு கொடுத்தாலும் வந்து சிக்காக தான் செய்கிறாங்க. சரி அதுக்காக இதை ட்ரை பண்ணலாமேன்னு ட்ரை பண்ணதான்.
இதுவரை வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். பாய்.